ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க இன்னைக்கு ஒரு கோவிலோட ஃபெஸ்டிவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒயிட் கலர் பட்டன் அழுத்தி பிளாக் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் என்ன புதுசு புதுசாக இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இது வந்து பாருங்கள், அதாவது அந்த அதிர் அதிர்வெடி, அதாவது அவங்க அந்த சாட்டி எடுத்து அவங்க அவங்களே அடிச்சுக்கிறது எப்படி ஒரு இது போல. இது இது வந்து ஒரு திருவிழால இது ஒரு நேர்த்திக்கடன் மாதிரி. இந்த நேர்த்திக்கடனை வந்து மக்கள் அவங்க அவங்களே வந்து சாமிக்காக வேண்டியிருக்காங்க. முதல்ல இது எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகில் இருக்கக்கூடிய நன்சை இடையாறில் இருக்கக்கூடிய ராஜா சுவாமி கோவில் தான் இது. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபேமஸான ஃபெஸ்டிவல். இயர்லி ஒன்ஸ் வந்து மாசி மாதத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஃபெஸ்டிவல் வரும். இந்த ஃபெஸ்டிவல் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து இதுக்கு வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். கூட்டம் இவ்வளோதான் இருக்காது, அவ்வளோ பெரிய கூட்டங்கள் வரும். ரொம்ப விமர்சி ரொம்ப பயங்கரமான ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஃபேமஸான ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெக்கலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை வண்டி ஓட்டம் வந்து சவாரி வைப்பாங்க. எந்த வண்டி எந்த வண்டி வந்து ஃபஸ்ட்டு ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக நீட்டாக ஃபேமஸாக ஓடுறது ரெக்கலா அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சாட்டையடி இது கோவிலில் வந்து நேர்த்திக்கடனா ஏகப்பட்ட இது நடக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவிழா எப்போ நடந்துச்சு அப்படின்னா தேரோட்டமும் இதுக்கு நடக்கும். இந்த திருவிழா வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசி சிவன் ராத்திரிக்கு அடுத்த நாள் இது. எவ்வளோ அழகாக நீட்டாக வந்து திருவிழா வந்து கொண்டாடுறாங்கன்னு பாருங்கள். ஃபுல் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.